வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி நடைபெறப் போகிறது. இதனால் மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்கும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம். நீண்ட நாட்களாக தனது கும்பராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது கும்பராசியில் இருந்து வெளியேறி குரு பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள மீனராசியில் பிரவேசிக்க உள்ளார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்து மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். முதலில் நாம் காண இருப்பது ஏழரை சனி. ஏழரை சனியை மூன்று இரண்டரை ஆண்டு காலமாக பிரித்துச் சொல்லலாம். முதல் இரண்டரை வருடத்தை விரயசனி என்றும், அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடத்தை ஜென்மசனி என்றும், இறுதியாக வரக்கூடிய இரண்டரை வருடத்தை பாதச்சனி என்றும் அழைக்கின்றோம். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருந்து மகர ராசிக்கு பாதசனியும், கும்பராசிக்கு ஜென்மசனியும், மீன ராசிக்கு விரயசனியும் நடைபெற்று வருகிறது. இனி வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்த இரண்டரை வருடம் விரயசனி நடைபெற உள்ளது. மீன ராசிக்கு விரயசனி முடிந்து ஜென்மசனியும், கும்பராசிக்கு ஜென்மசனி முடிந்து பாதசனியும் நடைபெற உள்ளது. மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து முழுமையாக விடுதலை அடைய உள்ளீர்கள். ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சனி பகவான் வரும் பொழுது நடைபெறுவது அர்த்தாஷ்டம சனியாகும். ராசிக்கு ஏழில் சனி பகவான் வரும்போது நடைபெறுவது கண்டக சனியாகும். ராசிக்கு எட்டில் சனி பகவான் வரும்போது அஷ்டம சனி நடைபெறும். வரும் சனி பெயர்ச்சியின் போது மகரம், கடகம், விருச்சிக ராசிக்காரர்கள் சனியின் பாதிப்பில் இருந்து விடுபட உள்ளீர்கள். மேச ராசிக்கு விரயச்சனியும், ரிஷப ராசிக்கு லாபச்சனியும், மிதுன ராசிக்கு கர்மச்சனியும், கடக ராசிக்கு பாக்கியச்சனியும் நடைபெறப் போகிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி, துலாம் ராசிக்கு ரோகச்சனி, விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, மகர ராசிக்கு சகாய சனி, கும்ப ராசிக்கு பாதசனி, மீன ராசிக்கு ஜென்ம சனி நடைபெற உள்ளது. இனி இந்த பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு உண்டாகும் சுபபலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். நடைபெறப்போகும் இந்த சனி பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சனி பெயர்ச்சியில் நல்ல பலன்களை பெறப்போகும் ஐந்து ராசிகளில் ரிஷபமும் ஒன்று. இனி உங்களை யாராலும் அடிச்சுக்கவே முடியாது. எண்ணற்ற பலன்களை அள்ளி கொடுக்கப் போகிறார் சனி பகவான். என்னென்ன பலன்களை சனி பகவான் அள்ளித்தரப் போகிறார் என தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசிக்கு பதினோராம் இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் வந்து அமர்கிறார். ஒரு ஓவரில் ஆறு பந்து என்றால் ஆறு பந்துகளும் இனி சிக்ஸர் தான். வெளியில் சொல்ல முடியாத பலவித பிரச்சனைகளில் இருந்து வந்திருப்பீர்கள்.
ஏனென்றால் இதுவரை ஜென்மகுரு நடந்து வந்தது. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். பார்த்தால் பளிச்சென்று ஆடம்பரமாகவும் தேசசாகவும் தோற்றமளிக்கும் இவர்களுக்கு வெளியில் தெரியாத பல பிரச்சனைகள் இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய இடங்களை செழிப்பாக வைத்திருப்பார்கள். பலரை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜென்ம குருவின் பாதிப்பால் எட்டு மாதங்களாக பல்வேறு பாதிப்புகளை சந்தித்திருப்பீர்கள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் நல்ல பரிசு ஒன்றை சனி பகவான் கொடுக்க உள்ளார். லாபஸ்தானத்தில் வருவதால் பூர்ண லாபத்தை கொடுக்க உள்ளார். இனி தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம், செவ்வாய் மூன்றாம் இடத்தில் நீசம் என அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது. புதிய கிளைகள் தொடங்குவது, ஐடி, ரியல் எஸ்டேட், லாஜிஸ்டிக் போன்றவற்றில் புதிய ஆட்களை நியமிப்பது, புதிய பொருட்களை அறிமுகம் செய்வது, புதிய இயந்திரங்களை இறக்குமதி செய்வது போன்றவற்றில் வெற்றி காண்பீர்கள். எந்த துறையில் இதுவரை பயணித்தீர்களோ அதில் விஸ்தாரமாக உங்களை மாற்றிக்கொள்ளலாம். மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. எதிர்பாராத வெற்றி, மக்கள் கொண்டாடக்கூடிய அமைப்பு உள்ளது. தொழில் ரீதியாகவும் பாக்கியம் ரீதியாகவும் நல்ல அனுகூலம் உண்டாகும். அனைத்து அனுகூலமான அமைப்புகளும் உள்ளதால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தகுதிகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களை பக்குவப்படுத்தி தயாராக்கிக் கொள்ள வேண்டும். மாபெரும் யோகங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் வருவதால் பணமழை கொட்டும், பொருளாதாரம் மேம்படும், பெயர் புகழ் உண்டாகும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தி உண்டாகும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், வெளிநாட்டு தொடர்பு, விசா கிடைப்பது போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கும். குழந்தை விஷயங்களில் சாந்தி சமாதானம் உண்டாகும். எட்டாம் வீட்டை நட்பு கிரகமான சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் வம்பு வழக்குகளுக்கு தீர்வு ஏற்படும். இந்த ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்ணமான பலன்களை சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார். உத்தியோகம், வியாபாரம், தொழில் என அனைத்து விஷயங்களிலும் அனுகூலம் உண்டாகும். ஒன்பதாம் அதிபதி பதினோராம் வீட்டுக்கு வருவதால் பூர்ணமாக வெளிநாட்டு தொடர்பில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு சென்று படிக்கும் வாய்ப்புள்ளது. காத்திருந்த விஷயங்களுக்கு எல்லாம் கதவுகள் திறக்கும். ஏஐ படிப்புகளில் புதிய ஒச்சத்தை ஏற்படுத்தும். பெண்களை பொறுத்தவரை மிகவும் தைரியமாக செயல்படுவீர்கள். முயற்சிகள் கைகூடும். தொழில், உடல்நலன், சுபகாரியங்களில் பூரண பலன்களை பெறுவீர்கள். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு ஐநூறு மதிப்பெண்கள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நற்பலன்களை அள்ளித்தரப்போகிறார் சனி பகவான். சிறப்பு பரிகாரம். நவ கிரகங்களில் சனி பகவான் நீதி தவறாதவர். அவரவர் கர்ம வினைகளுக்கு உரிய பலனை தவறாமல் வழங்குபவர். பொதுவாக சனி பெயர்ச்சி என்றாலே எல்லோரும் பயப்படுவார்கள். அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் பாதிப்பில் இருந்து விடுபட பல எளிய பரிகாரங்கள் உள்ளன.
ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும். பிறகு சூரியனை வழிபட வேண்டும். சூரியனை வழிபட்ட பிறகு குளக்கரையிலோ மரத்தின் அடியிலோ உள்ள விநாயகரை மூன்று முறை வலம் வந்து வழிபட்டு விட்டு பொடி செய்த பச்சரிசி மாவை தரையில் போட வேண்டும். அப்படி போடும் மாவை எறும்புகள் எடுத்துச் செல்லும். குறிப்பாக வன்னி மரத்தின் அடியில் இருக்கும் விநாயகரை வலம் வருவது மிகவும் விசேஷம். இந்த பரிகாரத்தை எப்போதுமே தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லது. ஒருவருக்கு சனி தசை வந்துவிட்டால் அவருக்கு சந்தேக புத்தி வந்துவிடுகிறது. யார் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக அஷ்டமத்து சனி மிகவும் கஷ்டப்படுத்திவிடும். ஏழரை சனியின் பாதிப்பை விடவும் அஷ்டமத்து சனி மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபட பின்கூறும் நியதிகளை கடைபிடித்தால் பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். சனி தசை நடக்கும்போது எந்த செயல் செய்தாலும் தாமதமாகும். அதற்காக கோபப்படக்கூடாது. பொறுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கவும். பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடவும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். வன்னி மர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும். சனிக்கிழமை அன்று அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். விநாயகர் வழிபாடு செய்யலாம். அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கி வருவது நன்மை தரும். ஏழை மாணவர்களின் படிப்பு செலவுக்கு உதவலாம். சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். சித்தர்களின் பீடங்கள், ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொடுத்து வணங்க வேண்டும். தினமும் ராமநாமம் ஜபித்து வந்தால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். கால்கள் இல்லாமல் நடக்க இயலாதவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யலாம். இந்த வழிமுறைகளை முறையாக கடைபிடித்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம.